முருகப்பெருமானுக்கு கடைபிடிக்கக்கூடிய மிக முக்கியமான விரதங்களில் ஒன்று கார்த்திகை விரதம். அன்று முருகனை மனதார வழிபட்டால் வேண்டிய வரங்கள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அன்று முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை சொல்லி நாள் முழுவதும் உபவாசமாகவோ அல்லது பால் பழம் மட்டும் சாப்பிட்டோ விரதம் இருக்க வேண்டும். வீட்டில் முருகப்பெருமானின் படத்திற்கு முன் நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபடுவதால் வேலை, கல்வி, திருமணம், வியாபாரம், குழந்தை பேறு போன்ற மங்கள காரியங்கள் நடைபெறுவதில் இருக்கும் தடைகள் நீங்கும். அன்று தவிர்க்க வேண்டிய விஷயங்களை தெரிந்து கொள்ளும் முன் ஓம் முருகா போற்றி என்று பதிவிடுங்கள். வியாழனு கார்த்திகை வருவதால் கருப்பு நிற ஆடை அணிவதை தவிர்க்க வேண்டும். அது சனி பகவானுக்குரிய நிறமாகும். குரு மங்களகாரகன் என போற்றப்படுவதால் மஞ்சள் நிற ஆடை உடுத்துவதே சிறப்பானதாகும். ஞானத்தின் வடிவமாக இருக்கும் நோட்டு புத்தகம், காகிதம் ஆகியவற்றை இந்த நாளில் எடைக்கு போடுவதை தவிர்க்க வேண்டும். அன்று அருகிலுள்ள முருகன் கோவிலுக்கு சென்று வழிபடும் போது பலிபீடத்திற்கும் மூலவருக்கும் இடையில் செல்லக்கூடாது.